எந்த ஒரு விஷயத்திலுமே நிறுத்தி நிதானமா அளவா சிறப்பா செய்து முடிக்கக்கூடிய, சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல பேசி காரியங்களை சாதிக்கக்கூடிய, மனசாட்சிக்கு விரோதமான காரியங்களை ஒருபோதும் செய்யாத தனுசு ராசி அன்பர்களே, நீங்க வானத்துல கோட்டை கட்ட பிறந்தவங்க. மத்தவங்களுக்கு கொடுத்து கொடுத்து மகிழ்ச்சி அடையக்கூடியவங்க. நீங்க சாதுவானவங்க. ஆனா உங்களுடைய சாதனைகள் வளமிக்கது. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பதிவு அடுத்த 10 வருட காலத்துக்கு ஒரு கிரகம் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்க போறார். நவகிரகங்கள்லயே இவர் வந்து ராஜான்னு கூட நீங்க சொல்லலாம். நம்ம சூரியனை தானே பொதுவா ராஜா சொல்லுவோம். ஆனா அவரை விட வலிமையான கிரகம்னு இவரை சொல்லிடலாம். நம்ம செய்யக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் பொறுப்பாளி. இத்தனை நாளா கிட்டத்தட்ட 137 நாட்களாக வக்ர கதியில இருந்த யாருங்க? ஈஸ்வரன் பட்டம் கொண்ட சனீஸ்வர பகவானை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். இப்போ வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்காரு. இதன் காரணமா நம்முடைய தனுசு ராசிக்கு எப்படிப்பட்ட நல்லது நடக்க போகுது, அப்படி என்ன சனி பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல நேரத்தை கொடுக்க போறார், எந்த மாதிரியான வாய்ப்புகளை கொடுக்க போறாரு தெரிஞ்சுப்போமா? முதல் விஷயம், உங்களுடைய வீட்டுல திருமணம், குழந்தை பிறப்பு போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். பூர்வீக சொத்துக்கள், அதுல இருந்த சிரமங்கள் மறைந்து அந்த சொத்து உங்க கைக்கு வந்து சேரும். ஆலய திருப்பணிகள்ல, தர்ம காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. வருமானம் எதிர்பார்ப்புக்கு அதிகமாவே கிடைக்கும். தேக ஆரோக்கியம் சீரா இருக்கும். சமுதாயத்துல உயர்ந்தவங்களுடைய நட்பு கிடைக்கும், ஆதரவு கிடைக்கும். வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்திகள் வரும். உங்க காதுக்கு குளிர்ச்சியா நல்ல நல்ல செய்திகளை கேட்பீங்க. ஆதாயம் உண்டு. உங்களுடைய சுய முயற்சியின் அடிப்படையில மற்றவர்களால முடியாத காரியங்களை ஈஸியா செய்து முடிப்பீங்க. வெற்றி கொடியை நாட்டுவீங்க. உடன்பிறப்புகள், சகோதர சகோதரிகளுக்குமே நன்மைகள் உண்டாகுது. எந்த ஒரு விஷயத்திலுமே விவேகத்தோட செயல்படுவீங்க. உங்களுடைய கருத்துக்களை எல்லாரும் ஏத்துப்பாங்க. உங்கள் மீது சுமத்தப்பட்ட வீண் பழிகள் விலகுது. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் எதுவா இருந்தாலும் சரி, நீங்க குற்றமற்றவர் அப்படின்னு நிரூபிக்க வாய்ப்பு உண்டு. அதற்கான இழப்பீடுமே கிடைக்கும். புத்தி தெளிவோட சனி பகவான் சில சந்தர்ப்பங்கள்ல அவசர புத்தியும் கொடுப்பார். ஆனா நீங்க அதை கொஞ்சம் உஷாரா கையாளணும். குறிப்பா எதிர்பாராத விதங்கள்ல தீயவர்களுடைய தொடர்பும் இந்த நேரத்துல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா பயப்பட தேவையில்ல, அதை நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க. விட்டு ஒதுங்குறது உங்களுடைய பொறுப்பு. கொஞ்சம் ஓய்வெடுக்காம உழைக்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு. ஆனாலும் அந்த உழைப்புக்கேற்ற அங்கீகாரம், பலன் கண்டிப்பா கிடைக்கும். மனுஷனா பிறந்த நம்ம எல்லாரும் நினைக்கிறோம், கொஞ்சம் உழைச்சாலும் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் அதிகமா கிடைக்கணும்னு நினைப்போம். ஆனா இதனால வரைக்கும் தனுசு ரொம்ப உழைச்சிருப்பீங்க, குறைவான பலன்களை அனுபவிச்சிருப்பீங்க. இனி உழைப்புக்கு ஏற்ற பலன் உண்டு. செய்யக்கூடிய தொழில்ல தினமும் வருமானம் வந்துகிட்டே இருக்கும். சிலருக்கு புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு.
மத்தவங்களுக்கு எப்பவும் போல தலைமை தாங்கி வழிநடத்த செல்லக்கூடிய அளவுக்கு உயர்வு உண்டு. கல்வி கேள்விகள்ல அரிய சாதனைகள் புரிய வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்துல அமைதி நிலவும். செல்வத்தோடையும் செல்வாக்கோடையும் உயர்வை பார்க்க போறீங்க. எதிர்பாராத இடங்கள்ல இருந்து தக்க உதவிகளை பெறுவீங்க. உங்களுடைய தன்னம்பிக்கை தைரியம் உயருது. பேச்சுல வசீகரமும் நடையில கம்பீரமும் ஏற்பட போகுது. தத்துவ ஆராய்ச்சிகள்ல மனம் ஈடுபடும். உங்களுடைய செயல்களை முறைப்படுத்தி செய்வீங்க. உத்தியோக பணிகள் இருக்கிறவங்க ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி அனைத்து வேலைகளையுமே குறித்த காலத்துக்குள்ள முடிச்சிருவீங்க. மேல அதிகாரிகிட்ட பாராட்டையும் பெறுவீங்க. பதவி உயர்வு பெறுவதற்கு உங்களுடைய தகுதிக்கு இப்போ கிடைக்கும். பணவரவு நல்லா இருக்கு. கூட வேலை பார்க்கறவங்க உதவி செய்வாங்க. வியாபாரிகளை பொறுத்தவரைக்கும் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல அனுகூலமான பலன்களை பார்ப்பீங்க. கூட்டாளிகளை அரவணைத்து சென்று காரியங்களை செய்வீங்க. சந்தை நிலவரத்துக்கு தகுந்தாறு போல உங்களுடைய நடவடிக்கை இருக்கும். அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எச்சரிக்கையா நடந்துக்கோங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நீங்க தேடிய புதிய பதவிகள் வரும். செய்யக்கூடிய காரியங்கள்ல இருந்த சின்ன சின்ன தடைகளுமே முடிவில் உங்களுக்கு சாதகமா அமையும். பொது நலனோடு இணைந்த சமுதாய நலன் சார்ந்த எண்ணங்களோட செயல்பட முற்படுவீங்க. தொண்டர்களையுமே அரவணைத்து நீங்க செய்யக்கூடிய உதவிகள் எல்லாமே இப்போ உங்களுக்கு உயர்வு கொடுக்கும். மறைமுக எதிர்ப்புகள் அகலுது. கலைத்துறையில இருக்கவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்களை பெறுவீங்க. சுய கௌரவத்திற்கு எந்த ஒரு பங்கமும் ஏற்படாது. சக கலைஞர்களுமே உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. உங்க திறமைகளை வளர்த்துக்கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் வேலைக்கு போறீங்களோ, வீட்டுல இருக்கீங்களோ, தொழில் செய்றீங்களோ, குடும்பத்துல அனுகூலமான சூழ்நிலையை காண்பீங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். உற்றார் உறவுக்காரங்க பாசத்தோட பழகுவாங்க. உங்களுடைய வீட்டுக்கு தேவையான நவீன உபகரணங்களை வாங்குவீங்க. பெரியவங்களுடைய ஆலோசனைப்படி நடந்துப்பீங்க. குழப்பமான சூழ்நிலையே இருந்தாலும் அதுல இருந்து தப்பிச்சுக்குவீங்க. அதே போல படிக்கூடிய மாணவ மணிகள் படிப்புல சிறப்பான கவனம் செலுத்துவீங்க. பாடத்தை முன்னதாவே படிச்சு முடிச்சிருவீங்க. டீச்சர்ஸ் கிட்ட பாராட்டுகளையும் பெறுவீங்க. எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெறுவீங்க. விளையாட்டுலயுமே புதிய விஷயங்களை கத்துக்கொள்வீங்க. பெற்றோர்களுமே உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க. உங்களுடைய முயற்சிகளுமே தீவிரப்படுத்த போறீங்க. குறிப்பா கிரகங்கள்லயே ஆதிக்கம் மிக்க சக்தி வாய்ந்த கிரகங்கள்ல சனி பகவான் முக்கியமானவரா? சனி கொடுத்தா யாராலையும் தடுக்க முடியாது, சனி கெடுத்தாலும் யாராலையும் தடுக்க முடியாது. ஆனா இப்போ சனி பகவான் தனுசு ராசிக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. வக்ரகதியில இருந்த வரைக்கும் பெருசா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாம உங்களை சோதனைக்கு உள்ளாக்குன இவரே இப்போ உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் கொடுத்து பணம் மலையில நனைய வைக்க போறாரு. அப்படி என்ன நமக்கு நல்லது நடக்க போகுது தெளிவா பாப்போமா? பொதுவா சனி பகவான் யாருக்கு காரணம்? தொழிலுக்கு காரணமானவர். வக்ரகதியில கிட்டத்தட்ட 4.5 மாசம் எப்படி 137 நாட்கள் இருந்ததுனால பெருசா உங்களுக்கு நல்லது நடக்கல. சோ தனுசு ராசிக்கு இப்போ அவரு தனம் சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனைகளை இது வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தாரு. இப்ப அந்த பிரச்சனையை முழுவதுமா அவரே சரி கட்டுறாரு. சொல்லப்போனா அந்த வக்ர காலங்கள்ல பணத்தை யாருக்காவது கொடுத்து சிக்கியிருக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல சங்கடங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. குடும்பம் சார்ந்த விஷயங்களுமே பிரச்சனை இருந்திருக்கும். ஆனா இப்போ அது எல்லாமே சரியாகுது.
கணவன் மனைவிக்கிடையும் பிரிவு இருந்திருக்கும், கருத்து வேறுபாடு இருந்திருக்கும், பிடிவாதம் இருந்திருக்கும், கோபத்தன்மை இருந்திருக்கும், எதிர்மறையான விஷயங்கள், அதாவது எல்லாமே உங்களுக்கு தப்பாவே நடந்திருக்கும். அதனால பாதிக்கப்பட்டிருப்பீங்க. இனி இந்த பிரச்சனைகள் இருந்து வெளிவர போறீங்க, விடுதலை கிடைக்கிறது போல. தடைகள் எல்லாமே நீங்குது. சனி பகவானுடைய வக்ரகதியின் காரணமா தனம் சார்ந்த விஷயங்கள்ல இனி வலிமையா இருக்க போறீங்க. எந்த இடத்துல எதை செஞ்சாலும் சரி, பொருளாதார விஷயத்துல எப்படி நுணுக்கங்களை கையாளணும் இது கொடுத்து தெரிஞ்சுப்பீங்க. குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். வேலை விஷயத்துல, தொழில் விஷயங்கள்ல உங்களை முழுமையா ஈடுபடுத்திக் கொள்வீங்க. பொருளாதாரம், தனம், கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இது வரைக்கும் இருந்த தடைகள் நீங்குவதால அதுல எல்லாத்துலயுமே வளர்ச்சி உண்டு. நினைச்சது எல்லாமே நடக்கும். குறிப்பா வாக்கு சார்ந்த விஷயங்கள் இருந்த குறைபாடுகள் இனி நீங்கும். இனி உங்களோட பேச்சு எல்லாரும் கேட்டு நடந்துப்பாங்க. தனம், குடும்பம், வாக்கு சார்ந்த விஷயங்கள்ல இது முன்னாடி இருந்த தடைகள், தாமதங்கள் நீங்குது. நிறைய பேருக்கு கொஞ்சம் அலைச்சல் இருந்திருக்கும், டென்ஷன் இருந்திருக்கும், மனக்குழப்பம் இருந்திருக்கும். இப்போ முயற்சி ஸ்தானத்துக்கு அதிபதியா அவரே சனி பகவானே வக்ரத்துல இருக்கிறது விலகுவதால நீங்க நினைச்சது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணா முன்னாடி இருந்திருக்கும். இப்ப நினைச்சது எல்லாமே தெளிவா முடிவெடுத்து நடத்தி காட்டுவீங்க. அதே போல தொழில், உடன்பிறப்புகள் வகையில் இருந்த குழப்பங்கள் தீருது. தலைவலி, ஆரோக்கிய குறைபாடுகள் இனி நீங்குது. தாய் ரீதியா சில பிரச்சனைகள் இருந்திருக்கும், இனி அந்த நிலைமை மாறுது. தாய் வழியில உங்களுக்கு சொத்துக்கள் சேரும். தாய் வழியில பெரிய தொகை உங்களுக்கு வந்து சேரப்போகுது. வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. அதற்கான எண்ணங்கள் இப்ப ஈடேறி வரும். தொழிலிருந்து வந்த திருப்தி இல்லாத தன்மை இப்ப நீங்குது. உழைப்புக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். புதிய முயற்சிகள் வெற்றி கொடுக்கும். வேலையில இருந்த குறைகளுமே நீங்குது. குறிப்பா கடன் பற்றின சிந்தனை. 6ஆம் இடத்துல சனி இருக்கிறது. கடன், எதிர்ப்பு, நோய், பகை ஏதாவது ஒண்ணுல சிக்கி இருப்பீங்க. கடனை பத்தின சிந்தனை ஓட்டங்கள் அதிகமா இருந்திருக்கும். கடனை அடைக்கிறது எப்படிடா அப்படின்னு வழியை தேடி மண்டையை பிச்சிருப்பீங்க. ஆனா இப்போ சனி பகவான் குருவுடைய நட்சத்திரத்துல பயணிக்கிறதுனால இப்ப அந்த கடன் சார்ந்த பிரச்சனைகள் முழுவதுமா மாறும். சில குழந்தை பாக்கியம் ஏற்படும். எடுத்த காரியங்கள் வெற்றி பெறும். பொருளாதாரத்துல முன்னேற்றம் ஏற்படும். என்னங்க கடன், அதெல்லாம் சுத்தமா அடைக்கிறதுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பா சில பெரும் தொகை உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். ஓகேங்களா? நீங்க கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. இப்ப நீங்க கடனே வாங்கியிருந்தா ஏதாவது ஒரு பணத்தை நம்பி தான் கடன் வாங்கியிருப்பீங்க. ஏதாவது ஒரு தொழிலை நம்பி தான் கடன் வாங்கியிருப்பீங்க. அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இப்ப உங்களுக்கு கை கொடுக்குறப்போ இந்த கடனை ஈஸியா அடைக்க முடியும். புரியுதுங்களா? முயற்சி செய்யுங்க. அதற்கு உண்டான பலனை சனி பகவான் ஆல்ரெடி கணக்கு போட்டு வச்சிருப்பார். ஓகேங்களா? நீங்க வந்தா சரி கொடுத்துடலாம் அப்படின்றது போல எல்லாமே சிறப்பா மாறுது. இது இன்னும் கொஞ்சம் தெளிவா சொன்னா பொற்காலம் ஆரம்பம். பணம், பதவி, புகழ் அனைத்துமே கிடைக்க போகுது. அதிகப்படியான நன்மைகளை நீங்க அனுபவிக்க போறீங்க. சொல்லப்போனா இந்த வக்ர நிவர்த்திங்கிறது தனுசு ராசிக்கு உங்க வாழ்க்கையில சாதகமான சில திருப்பங்கள் ஏற்படும். சனி பகவானுடைய பூரண அருள் கிடைக்கும். நீங்க அதிர்ஷ்ட ராசியா மாற போறீங்க.
சனி உடைய தொழில்ல வெற்றியை கொடுக்கிறார். வியாபாரத்துல இருந்தீங்க அப்படின்னா நல்ல லாபத்தை பார்க்க முடியும். நல்ல வேலை கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்புல ஆர்வம் அதிகமாகும். உடல் ஆரோக்கியமும் மேம்படுது. ஒரு மனுஷனுக்கு என்னங்க வேணும்? குழந்தைங்க நல்லா படிக்கணும், திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், பணம் கொஞ்சம் கையில இருக்கணும், கடன் பிரச்சனை இருந்தா அதை தீரணும், குடும்ப உறவுகள் எல்லாம் சிறப்பா இருக்கணும், இந்த போட்டி பொறாமலாம் இருக்கக்கூடாது, அமைதியா வாழ்க்கைய வாழணும். இதுதானே. இது எல்லாமே இப்ப கிடைக்கும். அடுத்த 10 வருட காலங்களுக்கு சனி பகவான் ஒத்துழைப்பை கொடுக்குறாரு. பலவிதமான நன்மைகள். வேலை பார்க்குறியா? ஊதிய உயர்வு, பதவி உயர்வு. குடும்பத்துல குழந்தைகளால மகிழ்ச்சி உண்டாகும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த முடிக்கலாம் முடிக்கலாம் நினைச்ச வேலை கூட இப்ப சனி பகவானுடைய அருளால வெற்றிகரமா நடந்து முடியும். பணவரவு அதிகமாகும். இதோட மிக சிறந்த நேரமா இனி உங்களுக்கு ஆரம்பமாகுது. பழைய கடன் பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுவீங்க. குழந்தைகள் மூலம் நல்ல செய்திகள் கிடைக்கும். ஓகேங்களா? குறிப்பா நிதிநிலை நல்லா இருக்கிறதுனால, பணவரவு அதிகமா இருக்கிறதுனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. சரிங்களா? இது கூட்டு தொழில் செய்றீங்க அப்படின்னா அவர்களால நிதி பலன்கள் நல்லா இருக்கும். கூடவே கடினமா உழைச்சு உங்களுடைய இலக்குகளை அடைவதுல இப்ப வெற்றி பெறுவீங்க. இதே தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்குறீங்க அப்படின்னா பதவி உயர்வும் உண்டு, ஊதிய உயர்வும் உண்டு. அரசு வேலையில இருந்தா ஊதிய உயர்வுடன் கூடிய விரும்பிய இடமாற்றம். சோ இப்படி சனி பகவான் தரக்கூடிய இந்த வாய்ப்புகள் நிலைச்சிருக்கு. சனிக்கிழமைகள் தோறும் சனி சாலிஷா, அனுமன் சாலிஷாவை படிங்க, கேளுங்க. இதனால சனி பகவான் உங்களுக்கு விசேஷமான பலன்களை கொடுப்பார். இன்னும் கொஞ்சம் தெளிவா விளக்கமா சொன்னோம்னா, சனி பகவான் முழு ஆதரவை கொடுக்கிறார். இதனால அதிர்ஷ்டத்துடைய முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்குது. நிறைய லாபம், புதிய யோசனைகள் கூட நல்ல லாபத்தை பெற முடியும். அதே போல இரும்பு எண்ணெய் தொடர்பான வியாபாரம் செய்யறவங்களுக்கு அற்புதமா இருக்கும். நல்ல லாபத்தை பார்க்க முடியும். புதிய புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். கூட போறவங்க முழு ஆதரவையும் ஒத்துழைப்பும் கொடுப்பாங்க. திருமண வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள் இப்ப தீருது. நீண்ட நாட்களாக கோர்ட்டு கேஸ் நீதிமன்றத்துக்கு அலைஞ்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்கும். ஆரோக்கியத்துல பிரச்சனை இருந்துச்சு, அவதிப்பட்டிருந்தீங்க அப்படின்னாக்கா ஒரு நல்ல மருத்துவருடைய சிகிச்சையின் காரணமா ஆரோக்கியம் முழுவதுமா சிறப்பா இருக்கும். அதே போல ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யறவங்களுக்கு சிறப்பான காலங்க. கூடவே உங்களுடைய குழந்தைகள் மீது கூட கவனத்தை வச்சுக்கோங்க. மத்தபடி சனி பகவான் எல்லாத்தையும் நல்லதா பார்த்துப்பார். செல்வத்தையும் கொடுப்பார், மகிழ்ச்சியும் கொடுப்பார். தொழிலையும் பார்த்துப்பார், உத்தியோகத்தையும் நல்லா பார்த்துப்பார். தனிப்பட்ட வாழ்க்கையில இருந்த சிரமங்கள்லாம் மறைஞ்சு போகும். டென்ஷன்லாம் குறைஞ்சு போகும். மனசுல இருந்த கவலைகள் கஷ்டங்கள் எல்லாமே இருந்த இடம் தெரியாம போயிடும்.
குறிப்பா முயற்சி பண்ணுங்க, முழு உழைப்பு போடுங்க. இதுல திருமண வாழ்க்கையில இருந்த மன அழுத்தம் இப்ப குறையும். சொல்லப்போனா இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் சரியாகிறதுனால அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு பெருமூச்சு விடுவீங்க. கடந்த காலங்கள்ல நீங்க கஷ்டப்பட்ட எல்லாமே சரியாகுது. இந்த சனி பகவானுடைய இயல்பான மாற்றம்ங்கிறது உங்களை சிம்மாசனத்துல உட்கார வச்சா எப்படி இருக்கும், அது போல தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றி அடையும். புரியுதுங்களா? மகிழ்ச்சி பொங்கும். நீண்ட தூர பிரயாணங்கள் போயிட்டு வருவீங்க. சுப செலவுகள் ஏற்படும். குடும்பத்துல ஒற்றுமை பிறக்கும். திருமணம் கைகூடும். வீடு மனை வாங்குவீங்க. படிக்கூடிய மாணவர்களுக்கு உங்களுடைய எதிர்காலம் சிறப்பா அமையும். கலைத்துறைகளுக்கு ஏற்றமான காலம். அதே போல பணத்தட்டுப்பாடு நீங்குது. தாராளமா பண வரவு இருக்க போகுது. குறிப்பா தடைப்பட்ட காரியங்கள் உடனுக்குடனே இப்ப நடக்கும். அற்புதமான காலகட்டம்ங்கிறது உங்களுடைய எதிர்காலத்தையே அந்த சொன்னால கிட்டத்தட்ட 10 வருட காலத்துக்கு சனி பகவான் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாரு. வெற்றி மீது வெற்றிகள் குவியக்கூடிய காலகட்டம். சொல்லப்போனா சனி பகவான் உங்களுக்கு எல்லா வளங்களையுமே வாரி வழங்க போறாருங்க. தொழில்ல முன்னேற்றம், தொழில் வந்து லாப மேன்மையோட தடைப்பட்ட காரியங்கள் உடனே நடக்கும். உங்களுக்கு என்னென்னலாம் தடையா இருக்கு அது நீங்க தான். பணத்தட்டுப்பாடு நீங்கி தாராளம் பணம் வருது. இதோட மற்ற கிரகங்கள் ஏதாவது உங்களுக்கு இடைஞ்சல் கொடுக்குறாங்க, மற்ற கிரகங்களுடைய தோஷங்கள் ஏதாவது இருக்குன்னா கூட சனி பகவானுடைய அமைப்பு உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குது. சொல்ல போனா இந்த வக்ரம் நிவர்த்திங்கிறது உங்களுக்கு மிகுந்த நன்மையை உண்டாக்க போகுது. இடம் பூமி வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. எதிர்கால முன்னேற்றம் கருதி நீ எடுக்கக்கூடிய முயற்சிகள் கூட வெற்றி கொடுக்கும். கடன் சுமை பாதிப்பு இப்பெல்லாம் சுத்தமா காணாம போகும். பிள்ளையுடைய கல்யாண கனவு கூட இப்ப நனவாகும். பழைய அதாவது கரைந்து போன சேமிப்புகளை வந்து ஈடுகட்ட புதிய வாய்ப்புகள், புதிய பணவரவு இருக்கு. சுக்கிர மங்கள யோகமும் இருக்கு. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் முடிவுக்கு வரும். ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு, ஊர் மாற்றம், மேலதிகாரியுடைய ஆதரவுன்னு சொல்லிட்டு எல்லாமே உங்களுக்கு சிறப்பா மாறுதுங்க. வீடு கட்டலாமா, இல்ல கட்டின வீட்டையும் விலைக்கு வாங்கலாமா, இப்படிலாம் யோசனை இருக்கும் இல்லையா? அதெல்லாம் ஏதோ ஒண்ணு நீங்க வந்து புதுசா வீட்டுக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்லம் தேடி நல்ல தகவல் வரும். வண்டி வாகனம் மாத்துவீங்க. ஒரு தேவைக்கேற்ப பணம் வந்துகிட்டே இருக்கும். மன நிம்மதி அடைவீங்க. ஆன்மீக பயணங்கள் போயிட்டு வருவீங்க. கடல் தாண்டி வரக்கூடிய செய்திகள் உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும். வெளி மாநிலங்களிலிருந்து வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு அழைப்பு வரும். மாமன் மைத்துனர் வழியில மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கும். பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்திடுவீங்க. வியாபாரம் பார்க்கறே தொழில் செய்றீங்களோ உங்களுக்கு இருந்த குறுக்கீடுகள் மறையும். கலைஞர்களுக்கு வரவு அதிகமாகுது. பெண்களுக்கெல்லாம் குடும்ப சுமை குறையுதுங்க. கொடுக்கல் வாங்கல் சிறப்பா இருக்கு. கூடவே வளர்ச்சிக்கு இடையூறாக இருந்த சம்பவங்கள் எல்லாமே இப்போ சரி கட்டிடுவீங்க. புகழ் பெற்றவுடைய சந்திப்பு கிடைக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு. பெண்கள் வழியில இருந்த பிரச்சனை இப்ப நல்ல முடிவுக்கு வரும்.
உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ள விருப்பப்படுவீங்க. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு நல்ல உயர்வு இருக்கு. தொழிலுமே புதிய பங்குதாரர்கள் வந்து சேருவாங்க. மகிழ்ச்சி மேல மகிழ்ச்சி வரும். பெண்களுக்கு இல்லற வாழ்க்கை இனிமையா மாறும். வெளியில கொடுத்து மாட்டிருந்த பெரிய தொகை இப்ப வந்து சேரும். குறிப்பா உங்களுடைய கடமைகள் இருந்த தொய்வு நிலை அகலுது. சுறுசுறுப்பா வேலை பார்ப்பீங்க. குடும்பத்திற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. அதுவும் பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு நீங்க கேட்காமலேயே சில நல்ல பொறுப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைச்சா அந்த முயற்சிகள் அனுகூலத்தை கொடுக்கும். வளர்ச்சி பாதையில அடி எடுத்து வைக்க போறீங்க. அதுக்கு உங்களுக்கு நண்பர்கள் வழிகாட்டியா இருப்பாங்க. இளைய உடன்பிறப்புகள் உங்களுக்கு இணக்கமா இருப்பாங்க. மத்தவங்களுக்கு நீங்க பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த பெருந்தொகை மாட்டிட்டு இருந்துச்சு. நீங்க தான் அதுக்கு வந்து வட்டி கட்டியிருப்பீங்க. அந்த தொகை இப்ப வந்து சேரும். புனித பயணங்கள் போயிட்டு வருவீங்க. அந்தஸ்து அதிகாரம் கிடைக்கும். நீங்க கேட்ட சலுகைகளை மேலதிகாரியும் கொடுப்பாங்க. நிலையான வருமானத்திற்கு வழி பிறக்கும் நேரம் இது. யோகமான நிலை. ஆரோக்கிய தொல்லை அகலுது. அரைகுறையா நின்று போன வேலையை முடிச்சு காட்டுவீங்க. நல்ல சம்பவங்கள் பல நடக்க போகுது. கொடுக்கல் வாங்கல் ஒழுங்காகுது. கடுமையா முயற்சித்தும் முடியாத காரியங்களுக்கு முடிச்சு காட்டுவீங்க. சுயதொழில் செய்யறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் அமையும். இடமாற்றம், வீடு மாற்றம், ஒரு சிலருக்கு உத்தியோக மாற்றம் கூட இருக்கும். ஆனா அது உங்களுக்கு உயர்வானதா இருக்கும். பெற்றோர் வழியிலுமே ஆதரவு இருக்கு. வாழ்க்கை துணையால இது வரைக்கும் எந்த ஒரு நல்லதும் நடந்திருக்காது. கவலைப்பட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இப்போ அவங்க உங்களை புரிஞ்சுக்கிட்டு நடந்துப்பாங்க. நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுல உங்களுக்கு உறுதுணையா நிப்பாங்க. சுயதொழில் தொடங்கலான்னு ஒரு சிலருக்குலாம் ஆர்வம் பிறக்கும். அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். திடீர் திடீர்னு அதிர்ஷ்டகரமா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தேடி வரும். தலைமை பதவிகள் தேடி வரும். கௌரவம் தேடி வரும். சகல விதங்களையும் சௌபாக்கியத்தை கொடுக்குறாருங்க. இருந்தாலும் எதை செஞ்சாலும் கூடுதல் கவனத்தோட செய்யுங்க. புரியுதுங்களா? யாரையும் நம்ப வேண்டாம். இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா மதிப்பு மரியாதை எல்லாமே உங்களை தேடி வரும். குடும்பத்துல அமைதி, தொழில் வியாபாரத்துல உயர்வு, நட்பால நன்மை, போட்டிகளை சமாளிப்பீங்க. தொட்டது எல்லாமே துலங்கும். துணிவு துணிச்சல் அதிகமாகுது. இருந்தாலும் இந்த நல்ல பலன்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பா இருக்கணும்னு நினைச்சா வியாழக்கிழமைகள் தோறும் விரதம் இருந்து குரு கவசம் பாடி குரு பகவானை வழிபாடு பண்ணுங்க. சனிக்கிழமைகள் தோறும் சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்ணுங்க. அனுமனை வழிபாடு பண்ணுங்க. விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகர் பெருமானையும் சிவபெருமானையும் வழிபாடு பண்ணுங்க. அனுதினமும் யாரை வழிபாடு செஞ்சா நான் நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டாக்க சிவபெருமானையும் சனீஸ்வர பகவானையும் விநாயகர் பெருமானையும் இந்த மூன்று தெய்வங்களையும் உங்களுக்கு துணையா வச்சுக்கோங்க. நல்லதே நடக்கும். உங்களுடைய உள்ளத்துல இருந்த குறைகள் விலகும். நினைச்சதெல்லாமே உடனடியா நடக்க போகுது. இதனால் வரைக்கும் உங்களை சோதிச்ச சனி பகவான் இப்போ உங்களை சாதிக்க வச்சு அழக பார்க்க போறார். சோதனை காலம்லாம் முடிஞ்சது. இனி பரிசும் பாராட்டும் சந்தோஷம் இப்படிதான் உங்க வாழ்க்கை போக போகுது.
அதே போல வியாழக்கிழமையில குரு பகவானையும் குரு தட்சிணாமூர்த்தியும் வழிபாடு பண்ணுங்க. நீங்க போக வேண்டிய கோவில் ஸ்தலம் சனி பகவானுடைய ஆலயங்கள் தான். திருநள்ளாறா இருக்கட்டும், இல்ல நவகிரகங்களை வீட்டுக்கூடிய சனீஸ்வர பகவானா இருக்கட்டும். முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் பண்ணுங்க. வாயிலா ஜீவனங்களுக்கு உணவளிங்க. இதை தாண்டி சனி பகவான் கிட்ட வேற எதையும் எதிர்பார்க்கல. உண்மையா இருங்க, உழைப்பு போடுங்க. அப்புறம் பாருங்க, உங்களை உச்சபட்ச வாழ்க்கைக்கு கொண்டு போயிடுவார். எந்நேரமும் நீங்க சனீஸ்வர பகவானை நினைச்சுக்கோங்க. அவரை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் எதிர்மறையா நினைக்கிறீங்க. ஆனா அவரை போல உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய கிரகமாக குரு பகவானும் சுக்கிர பகவான் கூட இருக்க மாட்டாங்க. புரியுதுங்களா? என்ன கேட்டா சனீஸ்வர பகவானே துணைன்னு சொல்லிட்டு அனுதினமும் நீங்க சனி பகவானே வழிபாடு பண்ணலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அடுத்த 10 வருடங்களுக்கு இவர் தான் உங்களுக்கு பாக்கியசாலியா நிக்கிறார், அதிர்ஷ்டசாலியா நிக்கிறார், அனுகூலத்தை தரக்கூடியவரா நிக்கிறார், ஆதரவை தரக்கூடியவரா நிக்கிறார், நானே துணைன்ட்டு நிக்கிறார். என்னங்க தனுசு ராசிக்காரங்களே, இப்ப கொஞ்சம் ஒரு மாதிரி தெளிவு கிடைச்சிருக்கும் உங்களுக்கு. உண்மைதாங்க. இது நாள் வரைக்கும் கண்மூடித்தனமா எதையோ செய்ய செய்ய முயற்சி பண்ணீங்க. இனி உங்களோட முயற்சிகள் எல்லாமே கை கூட போகுது. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.